ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கிற ஒரு கிளினிங் ஸ்பாஞ்ச் தான் நான் Meeshoல ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். அது வந்து இன்றைக்கி வந்திருக்குது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரினா நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா, ஆன்லைன் பேமெண்ட்னா நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. நான் வந்து ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி தான் வாங்கியிருந்தேன். நான் ஒரு கையில் மொபைலை வச்சுக்கிட்டு அதை கட் பண்ணி எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருந்தது. அதனால தான் வீடியோ கொஞ்சம் அந்த மாதிரி வந்திருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா எனக்கு வந்து மூணு ஸ்பாஞ்ச் வந்திருந்தது. மூணு ஸ்பாஞ்சுமே வந்து நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா தான். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சின்ன குழந்தைங்க வந்து செவத்தில் வந்து பென்சிலையோ இல்லை ஸ்கெட்சோ மார்க்கரோ எதை வச்சு கீச்சிருந்தாலும் இதை வச்சு தண்ணியில் வந்து நல்லா நனைச்சிட்டு நம்ம இது பண்ணோம் அப்படின்னா போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எங்கள் வீட்டில் வந்து சின்ன பசங்களாம் யாரும் கிடையாது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் வந்து ரொம்ப ஆயிலாக இருக்கும். அதுக்காண்டி சரி அதை ஆயில் க்ளீன் பண்ணுறதுக்கு நான் டவலை வச்சே க்ளீன் பண்ணி அதை திருப்பி சோப் போட்டு அலசி காய போட எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால சரி இந்த மாதிரி போடுறாங்களே ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஒன்று ஆர்டர் பண்ணி வா ஆர்டர் போட்டேன். இது எந்த அளவுக்கு வேலை செய்யும் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் பார்த்தா ஸ்பாஞ்ச் பார்த்தா நல்லா அழகாக இருக்குது. மூணு ஸ்பாஞ்ச் வந்து நூற்றி முப்பத்தேழு ரூபா அப்படிங்கையில் வந்து ஒர்த்துங்கிற மாதிரி தான் தெரியுது. சரி இதில் ஒன்றை எடுத்து நம்ம எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் இதை வந்து நல்லா தண்ணியில் வந்து ஃபுல்லாக வந்து நனைச்சிட்டேன். தண்ணியில் வந்து ஃபுல்லாக நனைச்சி நம்ம அந்த தண்ணியெலாம் நல்லா பிழிஞ்சிட்டு, எனக்கு கதவுல வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் டோர் அந்த சைடு ஓ ஓப்பனாக வெளியில் போகிற டோரில் வந்து கொஞ்சம், அதாவது காற்றுக்கு வந்து தூசி அது இதுன்னு பட்டு கொஞ்சம் டஸ்ட் இருந்தது. அதனால சரி நம்ம அதை வந்து இந்த ஸ்பாஞ்சை வச்சு துடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி நல்லா நனைச்சி புழிஞ்சிட்டு அதில் கொஞ்சம் கருப்பு கருப்பாக வேறு இருந்தது அந்த கதவில். அதனால் அதை போய் துடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் நனைச்சி அதை வச்சு தொடச்சி பார்த்தேன். ஏன்னா எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா சுற்றி டைல்ஸு தான், செவரில் வந்து கீச்சுற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா வந்து நாங்கள் வந்து ஆள் உயரத்துக்கு மேலேயே வந்து நாங்கள் டைல்ஸ் ஒட்டியிருக்கிறோம். பாருங்கள், இது வந்து இதில் வந்து செவரில் குழந்தைங்களும் கீச்ச முடியாது. குழந்தைங்க கீச்சுற அளவுக்கு குழந்தைங்களும் இல்லை. சப்போஸ் கெஸ்ட்டாக யாரும் வந்தால் கூட கீச்ச முடியாது. ஏன்னா வந்து சுற்றி எல்லா பக்கமுமே வந்து நாங்கள் பார்த்திங்கன்னா ஏசி முடியவே வந்து நாங்கள் டைல்ஸ் ஒட்டியிருக்கிறோம். அவ்வளோ தூரத்தில் வந்து இருக்கிறதுனால யாருமே எதுவும் செவத்தில் கீச்சுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால சரி கிச்சனில் உள்ள அந்த எண்ணெய் பிசுக்கு போகிறதுக்காண்டி தான் மேக்ஸிமம் இதை ஆர்டர் பண்ணேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை ரூம்லலாம் வந்து ரொம்ப எண்ணெய் பிசுக்காக பிசு பிசுன்னு இருக்கும். அதுக்கு தான் இதை ஆர்டர் பண்ணேன். பாருங்கள், இப்போ இந்த கதவுல உள்ள டஸ்ட் இந்த இந்த கருப்பு கலராக என் பொண்ணு கண்மை போட்டு அப்படி அப்படி இழுவி வச்சிருவா, கொஞ்சம் கொஞ்சம் அந்தந்த இடத்துல அப்படி டஸ்ட்டாக இருக்கும். அதை சரி க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இந்த முதல்ல தண்ணியில் நல்லா நனைச்சி புழிஞ்சிட்டு அப்புறம் தண்ணி வந்து நான் ஃபஸ்ட்டு நான் ரொம்ப புளியாமல் அப்படியே வச்சு புழிஞ்சதுனால வெறும் தண்ணியாக வந்தது. அப்புறம் நல்லா புழிஞ்சிட்டு அதை தொடச்சி பார்த்தேன். பரவாயில்ல, ஓரளவு, அதாவது ஒரு நூற்றுக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் கொடுக்கலாம்.
அந்தளவுக்கு ஓரளவு ஒர்த்தாக தான் இருந்தது. ரொம்ப ஆகா ஓஹோன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. ஆனால் நம்ம கொடுக்குற ப்ரைஸ்க்கு வந்து கொஞ்சம் ஒர்த்தாக தான் இருந்துச்சு. பார்த்தா தொடச்சா எல்லாமே நல்லா போயிடுது. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப அதை வந்து சோப் போட்டு கழுவி, இப்போ கிளாத்தை வச்சு தொடச்சோம் அப்படின்னா அதை ரொம்ப வாஷ் பண்ணணும், சோப் போட்டு ப்ரஷ் போட்டு கழுவி எடுக்கணும், அந்த மாதிரிலாம் இல்லை. இப்போ பாருங்கள், நான் வந்து என் கதவில் பாருங்கள், பாதி எவ்வளோ டஸ்ட்டு இப்போ சேர்ந்து நான் அதை தொடச்சிருக்கேன்னு பாருங்கள். இப்போ இதை வந்து நான் வாஷ் பண்ண உடனே ஈஸியாக ரெண்டே ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து வாஷ் தண்ணி பட்ட உடனே லேசாக நம்ம கசக்குனா போதும், அது வந்து க்ளீன் ஆகி திருப்பி ஸ்பாஞ்ச் பழைய மாதிரியே ஒயிட் கலராக வந்துருச்சு. எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருக்குது. சரி, நம்ம கிச்சனில் யூஸ் பண்ண வச்சுக்கலான்னு சொல்லி நான் வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன், பார்த்து நீங்களும் ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. யார் கேஷ் ஆன் டெலிவரி போடாமல் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுங்கள், அதனால் நம்மளுக்கு கொஞ்சம் மணி மிச்சமாகும். எனக்கு பிடிச்சிருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.